துலாம் ராசி அன்பர்களே, இந்த 2025 பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதியை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் 5ஆம் இடத்துல, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனியோட சேர்ந்து இருக்கின்ற காரணத்தாலும், அதே சமயத்தில் தொழில் காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், இந்த பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 5ஆம் அதிபதியோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதத்தில் தொழில் விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில துலாம் ராசி என்பவர்கள் சொந்த தொழிலில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. ஏற்கனவே தொழிலில் இருக்கின்றவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு கிளையை ஆரம்பிக்கக்கூடிய தன்மை, கடனை வாங்கி அடுத்த முதலீடு செய்து அதை அடுத்த லெவலுக்கு அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு. நல்ல புத்திசாலித்தனம் மிக்க ஒரு தொழிலாளர்கள் அதாவது உங்களுக்கு கிடைப்பார்கள். தேடிக்கொண்டிருந்தவர்கள் அதாவது நல்ல வேலையாட்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் வேலையில் இருக்கின்ற இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு உற்சாகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி உச்ச பலத்தோட அமர்ந்து கொண்டு 6ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். வேலை என்கின்ற இடத்தில் இருக்கிறதுனால அந்த வேலையை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக, அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு அப்புறம் வேலை கிடைத்து விடும் என்பதில் எந்த மாற்று கருத்தில் 100% உறுதியாக சொல்லலாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் வியாபார நுணுக்கங்களை கடைபிடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட எந்த இடத்தில் எதை பேசணும் என்கின்ற கச்சிதமாக பேச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது. என புத்திசாலித்தனமிக்க அந்த புதன் பகவான் 5ஆம் இடத்துல போய் அமர்ந்தார். அதாவது சனி என்பது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடியவனும், சனியும் புதனும் இணையும் போது அங்கே நண்பர்கள் ஒன்று கூடி 11ஆம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். புதனுங்கிறது வியாபாரத்துக்குரிய ஒரு கிரகம், புத்திசாலித்தனம் மிக்க ஒரு கிரகம். தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங் இதை மாதிரி தன்னுடைய பேச்சின் மூலமாக பிழைக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு உன்னதமான ஒரு மாதம் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு சொல்லணும். சரி, தனம் சார்ந்த விஷயம் எப்படி இருக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாபெரும் 2 கிரகங்கள் பொருளாதாரத்துக்கு கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கிறது. அது 6ஆம் இடம் 8ஆம் இடம்ங்கிறதுனால 6 8ங்கிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு.
மற்றவர்களுடைய பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பணம் எங்கேயாவது சிக்கி கொண்டு இருந்ததெல்லாம் இப்ப பணம் ரிட்டர்ன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது. இதுவரைக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் இருந்தார் அல்லவா, இந்த பிப்ரவரி 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து 2ஆம் இடத்தை 4ஆம் இடத்தை 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு யோகம் என்பது சிறப்பு பெறுகிறது இந்த துலாம் ராசி என்பர்கள். ஏன்னா கடந்த ஒரு 3-4 மாதங்களாகவே வெளிநாட்டு வேலைக்கு போய்விடலாம், வெளிநாட்டு வேலை கிடைத்துவிடும், இதா விசோ வந்துவிடும், இந்த மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் விசா கிடைத்து திடீரென்று நீங்கள் வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொண்டு அங்கேயே வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அல்லது தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக அல்லது வியாபார ரீதியாக வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. அதாவது வெளிநாடு, அந்நிய மதம், வெளி மாநிலம், இந்த மாதிரி தன்னுடைய ஊரை விட்டு வெளியே செல்வதற்கான வாய்ப்புகள், அதன் மூலமாக அனுகூலங்களை பெறக்கூடிய ஒரு அற்புத மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு. வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், வெளிநாட்டு நண்பர்கள் ஏற்படுத்தும், அதன் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் போன்ற துறையில் ஜொலிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே சமயத்தில் இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதாவது வாகனம் சார்ந்த துறையில், வாகனம் தயாரிக்கக்கூடிய, வாகனம் உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய அல்லது வாகனத்தை இயக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய அத்துணை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. ஒரு சிலர் வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் தன் வாகனத்துக்கு காரகன். அந்த காரக கிரகம் உச்ச பலத்தோட 6ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்ப கடனை வாங்கி வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறுகிறது. வீடு வாங்கக்கூடிய தன்மை, வீட்டை ஆல்டர் பண்ணக்கூடிய தன்மை, கடனை வாங்கி எல்லாமே கடனை வாங்கி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என சுக்கிரனோடு ராகு என்கின்ற ஒரு கிரகம் சேர்ந்திருக்கிறதுனால அந்த ராகுங்கிறது என்ன பிரம்மாண்ட கிரகம், பேராசை கொடுத்து பெருநஷ்டம்ங்கிற மாதிரி தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் விஷயத்தில் போகக்கூடாது என்பதை இந்த துலாம் ராசி என்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத காமிக்குது. ஏன்னா 6 8 கனெக்ட் ஆகிட்டே இருக்கிறதுனால ஒரு வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பும் கொடுத்துடும். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் அலைச்சல் திருச்சல் டென்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். குழந்தைகளுடைய பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அனுகூலத்தை தரும். 5க்குரியவன் 5ஆம் இடத்திலேயே பாக்கியஸ்தானத்தோ அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதும், லாபஸ்தானத்தின் அதிபதி அதாவது என்ன கனெக்ட் ஆகுதுன்னா 5ஆம் அதிபதி கனெக்ட் ஆகுது. 5ஆம் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார், கூட பாக்யாதிபதி சேர்றார், அதே சமயத்தில் லாபாதிபதி இணைகிறது. அப்போ 5 9 11 ஆகிறதுனால இயற்கையாக அந்த இறைவனுடைய அனுகூலத்தினுடைய அடிப்படையில் நல்ல பலன், அதாவது பொருளாதாரத்தில் ஒரு நல்ல அனுகூலங்கள், பண புழக்கம் என்பது அதிகமாக இருக்கும். அப்போ பணம் என்ற விதம், அதாவது பணத்துக்கு காரகிரகம் குருவும் சுக்கிரன் நல்லா இருக்கார் அல்லவா? அப்போ குரு சுக்கிரன் நல்லா இருந்தாலே பரிவர்த்தனை பெற்று சுக்கிரன் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால காசு பணம் இந்த மாதம் உங்களுக்கு புழங்கக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். திடீர் என்று திருமண வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு கைகூடும். ஏன்னா குரு எட்டில் மறைஞ்சிருக்கார், குருபலன் இல்லையோ என்கின்ற அமைப்பில் இருந்தாலும் அந்த குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் களத்திர காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்ச வலிமையோடு இருக்கின்ற காரணத்தால வரணமையும், அதுவும் அந்நிய மதம் அல்லது வெளிநாடு தொடர்புடைய வரன்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு சக்சஸாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். குலதெய்வத்தினுடைய அனுகூலம் ஆசீர்வாதம் கிடைக்கும். இஷ்ட தெய்வங்களை வழிபடக்கூடிய அமைப்பிற்கு யாத்திரை செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. அனைத்து விதமான சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை என்பதும் சிறப்பாக இருக்குது. சுக்கிரன் நல்லா இருக்கார் அல்லவா? அப்போ கலைத்துறையில் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அதே சமயத்தில் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். காரக கிரகமான சுக்கிரன் 6ஆம் இடமான எதிரி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன ஈகோ இந்த மாதிரி கிளாஸ் வராமல் பார்த்து கொள்வது சிறப்பு. மூன்றுக்குரியவன் எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது என்பதை மனதில் ஆழமாக பதிவைத்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் செய்தீர்கள் என்றால் தொந்தரவு ஏற்படுத்தும். அதே சமயத்தில் அந்த மூன்றுக்குரியவன் எட்டில் இருக்கிறதுனால இந்த கணனி சம்பந்தப்பட்ட, அதாவது வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக நீங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கணனி சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷனில் கரெக்டாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வெளிநாட்டு 8, 12 கனெக்ட் ஆகிறதுனால வெளிநாட்டு தொடர்பு சிறப்பு பெறுகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்வதும், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த அம்மனை, அதாவது அழகாக இருக்கக்கூடிய அம்மனை வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.